ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நான் இன்றைக்கு ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறேன். அதுவும் ஒரு ஸ்வீட்டு ரெசிபி. அது என்னன்றது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம், சரியா? மக்கள் இங்கே பாருங்க, இதில் ரெண்டு ராசவள்ளி வாங்கினது இருக்குது, கடையில் வாங்கி நான் இதை வச்சு நான் அதை வந்து வச்சு மக்களை நான் வந்து ராசவள்ளி இனிப்பு உருண்டை செய்து உங்களுக்கு காட்டுறேன், சரியா? வெரி சிம்பிள் இது செய்கிறது. இது நீங்கள் கூடி வீட்டில் முயற்சி செய்து பார்க்கலாம். நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி நான் இப்போ திருப்பி ரெண்டாவது தடவை உங்களுக்காண்டி செய்து காட்ட போகிறேன்னு. ஓகே மக்கள், இங்கே பாருங்க, இந்த ராசவள்ளியை நான் வெட்ட போகிறேன்னு. பார்த்தீங்களா மக்களே? இதை நான் ஒன்றைத்தான் மக்களை யூஸ் பண்ண போகிறேன், சரியா? மிச்சத்தை நான் ஏதாவது செய்கிறதுக்கு நான் வச்சிருக்க போகிறேன். ஓகே, கடையில் வாங்கும்போது நல்லதாக பார்த்து வாங்குங்க மக்களே.
Okay okay.
நாங்கள் இப்போ வந்து இந்த தோல் எல்லாத்தையும் வெட்டுறேன். இந்த தோல் எல்லாத்தையும் வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் மக்களே, சரியா? மக்களை இங்கே பாருங்கோ, எல்லாம் நல்லா வெட்டியாச்சுது. நான் தோலை உரிக்கும் போதும் இன்னும் மிச்ச அரைவாசியாக வெட்டி நான். இங்கே பாருங்கோ, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதை இன்னும் கொஞ்சம் குட்டியாக வெட்ட போகிறேன், சரியா? இங்கே பாருங்க மக்களே, பாருங்க, இப்படி குட்டியாக வெட்டி போட்டு இந்த பாத்திரத்துக்குள்ள போடுறேன். ஓகே, இங்கே பாருங்க மக்களே, எல்லாத்தையும் நல்லா வெட்டிட்டேன்னு. இனி இப்போ வந்து நல்லா அலசி ரெண்டு மூணு தண்ணியில் கழுவ போகிறேன், சரியா? பாருங்க மக்களே, நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி கழுவ வேணும்.
மக்களை இங்கே பாருங்க, நல்லா அழகாக கழுவியெல்லாம் எடுத்துட்டேன்னு. இப்போ இதை வந்து இந்த ஸ்டீமர் இருக்குதானே, தண்ணி கொதிக்குது, இந்த ஸ்டீமருக்குள்ளே இதை போட்டு வேக வைக்க போகிறேன். சரியா? இது வேக வேணும் நல்லா. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் விட போகிறேன்னு வேகிறதுக்கு. ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, ஸ்டீமரில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரையும் வேகட்டுக்கு இந்த மூடி போட்டு மூடி விட போகிறேன். சரியா? அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். இல்லை, இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சுது. திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கான்ட்டு. ஆஹா, நல்லா வெந்துட்டது. இங்கே பாருங்க மக்களே. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட போகிறேன் நான். இங்கே பாருங்க மக்களே, முள்ளு கரண்டி வச்சு குத்தி காட்டுறேன். நீங்கள் பாருங்க, வெந்துட்டுது பார்த்தீங்களா? நல்லா வெந்துட்டுது மக்களே. பாருங்க, நல்லா வெந்து வந்துட்டுது. இதை அப்படியே ஆறட்டுக்கும். நல்லா ஆறினா பிறகு அதுக்கு பிறகு நான் என்ன பண்ண போகிறேன்றதை உங்களுக்கு சொல்லுறேன். சரியோ மக்களை? இங்கே பாருங்க, இது நல்லா ஆறிட்டது. இப்போ நான் இதை எடுத்து இந்த பாத்திரத்துக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இங்கே பாருங்க, கண்ணாடி பாத்திரத்துக்குள்ளே. இங்கே பாருங்க, எல்லாத்தையும் அவிஞ்சது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுட்டேன்னு. இப்போ இந்த ஸ்மாஷர் இருக்குத்தானே, அதால் வந்து மசிக்க போகிறேன். சரியா? இங்கே பார்த்தீங்களா மக்களே, மசிஞ்சு இங்கே பாருங்கள், தூள் தூளாக வருது. இங்கே உங்க உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இங்கே பாருங்க, தூள் தூளாக வருது. இதை மசிச்சு போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா மக்களை? இங்கே பாருங்க, மசிச்சு எடுத்துட்டேன். என்னடி அம்மா பாத்திரம் மாறுபட்டிருக்கண்டு நினைக்காதீங்கோ. இதுக்குள்ளே தான் நீ முதல் போட்டேன் நான். ஸோ இதுக்குள்ளே வந்து அந்த அளவு கொஞ்சம் கூடிட்டது, ஓவர் ஃப்ளோட் ஆகிட்டுது. ஸோ அதனால் இதை எடுத்து இதுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினான். சரியா? அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே மக்களை, இங்கே பாருங்கள், நல்லா மசிச்சிட்டேன். இங்கே பாருங்க, நல்லா ஆற விட்டு தான் நீங்கள் இதை மசிக்க வேணும். சரியா? அதில் சின்ன சின்ன துண்டு பீசஸ் இருக்கும், அது பரவாயில்லை. ஓகே, இதுக்குள்ளே என்ன போட போகிறோன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இது வந்து ஹாஃப் கப் சுகர் இருக்குது. சரியா? அரை கப்பு சுகர் போடுறேன். நீங்கள் உங்களோட ஸ்வீட்டுக்கேற்ற சுவைக்கேற்றவாறு போடுங்களேன், உங்களோட இனிப்புக்கேற்றவாறு. எனக்கு ஹாஃப் கப் சுகரே காணும். சரியா? இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே, ஓகே, இப்போ சுகரும் போட்டால் பிறகு இன்னும் ஒன்று இருக்கிறத காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஏலக்காய் அரை தேநீர் கரண்டி போடுறேன். சரியா? ஏலக்காய் தூள் அப்போ தான் நல்லா கம கமான்னு நல்லா வாசம் அடிக்கும். ஏலக்காய் எல்லா கிழங்குலையும் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். சரியா? பார்த்தீங்களோ, நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீனி ஆட் பண்ணின பிறகு மக்களே இங்கே பாருங்கோ, அந்த ஒரு ஈரப்பதம் போல் வரும். இங்கே பாருங்க, மோய்ஸ்டாக இருக்குது பார்த்தீங்களோ. ஸோ நீங்கள் ஆகலும் கூட சீனியை போட்டிங்கன்னு சொன்னால், அரை கப்புக்கு மேலே நீங்கள் சீனியை போட்டிங்கன்னு சொன்னால் குமைஞ்சு இன்னும் ஆகலும் தண்ணித்தன்மையாக வந்துடும். ஸோ அரை கப்பு சுகரே உங்களுக்கு காணும். சரியா? பார்த்தீங்களோ, இப்படி போலாக உருட்டி போட்டு இன்னும் ஒரு கடைசி ஒன்று இருக்குது, அதை என்னென்னு காட்டுற அந்த போலை உருட்டி ஒரு சைட்டில் வைக்க போகிறேன். ஓகே, ஃபைனல் டச் ஒன்று இருக்குது மக்களே, போயிடாதீங்கோ, இருந்து பாருங்கோ. இல்லாட்டி நிற்கிற நீங்கள் நின்று பாருங்கோ. இங்கே பார்த்தீங்களா, மீடியம் சைஸு போலாக உருட்டி இருக்கிறேன். நான் முதல் சொன்னது தான், நீங்கள் கூட சுகர் போட்டிங்கன்னு சொன்னால் இந்த ஆகலும் களித்தன்மையாக வரும். ஸோ அந்த உருண்டை பிடிக்க முடியாமல் இருக்கும். நீங்கள் அரை கப்பு சுகர் எடுக்கிறது கணக்கானதாக இருக்கும். ஓகே மக்களை, இதெல்லாத்தையும் உருட்டி போட்டு கடைசி ஃபைனல் டச் என்னதுன்றதையும் காட்டுறேன். சரியோ மக்களை, இங்கே பாருங்க, உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுட்டேன். இங்கே பாருங்க, இதில் மிச்சம் இருக்குது. இதுலேயும் ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன்னு. முதல் இதை ஃபினிஷ் பண்ணுவோம். சரியா? முதல் செய்ததை முடிச்சிடுவோம். ஸோ ஃபைனல் டச் இருக்குன்னு சொன்னான் தானே. ஸோ அது என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்கோ, இது வந்து தேங்காய், துருவின தேங்காய் இருக்குது. சரியா? இதை வந்து ஒரு கப் எடுத்தேன் நான். சரியா? இப்போ இந்த போலை போட்டு இதுக்குள்ள இப்படி கோடிங் பண்ணுங்க. சரியோ? பார்த்தீங்களா? கோடிங் பண்ணி போட்டு இப்படி இப்படி உருட்டி உருட்டி விடுங்க. சரிங்களா? ஸோ இப்படி எல்லாத்தையும் கோடிங் பண்ணுங்க. மக்களை ஓடி போகாதீங்க, நில்லுங்க. இன்னும் ஒரு ரெசிபி இருக்குது, அதை பார்த்துட்டு போங்க. சரியோ?
இங்கே இப்படி இப்படி உருட்டி உருட்டி பிடிங்க. அந்த தேங்காய் பூ வந்து அதில் ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்க வேணும். சரியா மக்களே? இங்கே பாருங்கோ, என் ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. அங்கால சைட்டில் அந்த ஒரு எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன் தானே ராசவள்ளி கிழங்கு, அதை வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வெள்ளை பிளேட்டில் நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி அந்த சைட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களை. நான் இப்போ இதை சாப்பிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். சரியோ மக்களை? இங்கே பாருங்கோ, இங்கே பார்த்தீங்களோ, ராசவள்ளி இனிப்பு உருண்டை ரெடி ஆயிட்டது.
மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க?
ம்
ஓ my God Karuppasamy.
நல்லா இருக்குது மக்களே. மக்களே, நான் இன்னும் ஒன்று செய்து காட்டுறேன்னு சொன்னால் தானே ரெசிபி, அந்த மிச்சம் மிஞ்சின ரசவள்ளியில் அது என்னன்றது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இவ்வளோ தான் மிஞ்சினது. சரியா? அந்த உருண்டை அங்கே பாருங்கள், அங்கால பிடிச்சி வச்சது இருக்குது. ஸோ இந்த இதில் வந்து ஒரு கப்பண்டு வைங்களேன். ஸோ ஒரு கப் இருக்குது. சரியா? ஸோ இதை வந்து இந்த கிரைண்டர் மிக்சர் ஜார் இருக்குது தானே, அதுக்குள்ளே போடுறேன்னு. ஓகே, எல்லாத்தையும் போட்டுட்டு பால் விடுறேன் மக்களே. இது வந்து ஒன் கப்பு பால். சரியா? குளிராக இருக்குது, ரூம் டெம்பரேச்சர் இல்லை, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து இப்போ தான் எடுத்து நான் குளிர் பால். சரியா? ஒன் கப்பு. சரியா? விட்டுட்டு இப்போ நான் சுகர் ஆட் பண்ண போகிறேன் மக்களே. இதுக்கு ஏற்கனவே ஹாஃப் கப்பு சுகர் ஆட் பண்ணி நான் தானே அந்த இனிப்பு உருண்டை செய்ய செய்கிறதுக்கு. ஸோ நான் இன்னும் ஒரு ஹாஃப் கப் ஆட் பண்ணுறேன் சுகர். சரியா? இப்போ இதை மூடியை போட்டு மூடி, ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, மூடியை போட்டு மூடிட்டேன்னு. இப்போ இதை வந்து கிரைண்ட் பண்ண போகிறேன். சரியா மக்களே? இப்போ திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் மக்களே, எப்படி வந்திருக்கண்டு. ஸ்மூத்தி மாதிரி இருக்குது, பட்டு திக்காக இருக்குது. இன்னும் ஒரு சொட்டு நான் மில்க் ஷேக் என்ன மில்க்கு மில்க்கு இன்னும் சொட்டு ஆட் பண்ண போகிறேன் மக்களே. ஸோ இது வந்து ஹாஃப் கப்பு ஆட் பண்ண போகிறேன் மில்க். இங்கே பாருங்க, ஹாஃப் கப் ஆட் பண்ணுறேன்.
என்னட்ட பெரிய மிக்சர் ஜார் இல்லை மக்களே, அதனால தான் இதாக இருக்குது. இப்போ ஆக்கி போட்டு மக்களை இங்கே பாருங்கோ. இனி நான் பெரிய மிக்சர் கிரைண்டராக தான் வாங்க வேணும் மக்களை. அது பால் கொஞ்சம் ஓவர் ஃபில் ஆகி லேசாக வெளியால் வந்துட்டது. பட் துடைச்சி எடுத்துட்டேன்னு. மக்களை இங்கே பாருங்கோ, நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன்னு. இப்போ திறந்து பார்ப்போம் அப்படி கண்டு பக்குவம் இங்கே பாருங்க மக்களை. என்ன முதல் வந்து திக்காக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பார்த்தீங்களோ, முதல் திக்கான இதாக இருக்க இதாக இருந்துச்சு தன்மையாக, இப்போ நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ இதை கிளாஸுக்குள்ளே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன் மக்களை. கிளாஸ் எடுப்போம். பார்த்தீங்களா மக்களை எப்படி இருக்குண்டு நம்முடைய மில்க் ஷேக்கும் மில்க் ஷேக்கும் ராசவள்ளி இனிப்பு உருண்டையும் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு அட்டகாசமாக இல்லை? ஸ்ட்ரா ஒன்று வைப்போம். ம் வெரி பியூட்டிஃபுல். பார்த்தீங்களா மக்களே? டெக்கரேஷன் டெக்கரேஷன் நான் முன்னுக்கு வைப்பேன்
எல்லார் வாயில எச்சுதான் ஊறும்.
மக்களே. பார்த்தீங்களோ எங்கள்ட மில்க் டாரோ மில்க் ஷேக்கும் ராசவள்ளி மில்க் ஷேக்கும் எங்கண்ட ராசவள்ளி இனிப்புருண்டையும். அந்த மாதிரி சூப்பராக இருக்குது மக்களே. டாரோ ராசவள்ளி மில்க் ஷேக் இந்த பக்கைக்கு அந்த மாதிரி இருக்குது. நீங்களும் இப்படி முயற்சி செய்து பாருங்க மக்களே. சரியா? இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் நான் சீக்கிரம் சந்திக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை அடுத்த வர காணொலியை பாருங்கள். Okay, bye bye.